ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல. என்னென்னா எனக்கு ஜலதோஷம், அதனால் என்னால் பாட்டு பாடி போட முடியல. அதுக்கப்புறம் சமையல் வீடியோலாம் கொஞ்சம் போட்டுட்டு இருந்தேன். அதுவும் இப்போ நான் சரியாக போகிறதில்ல, வேலைக்கு போகிறதுனால சரியாக போகிறதில்ல. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நைட்டுக்கு என்ன சாப்பாடுனா, மதியம் சாம்பார் வச்சேன். மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சேன். அந்த சாம்பார் தான் இருக்குது, சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து டிஃபன் இட்லி ஊற்ற போகிறேன். அதுதான் இன்றைக்கி எங்கள் சாப்பாடு. வாங்க, நான் எப்படி இட்லி ஊற்றுறேன்னு பார்க்கலாம். இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு ஏறணும். தண்ணி ஊற்றி நல்லா சூடு ஏறின பிறகு இட்லி ஊற்றினா தான் வந்து நல்லாயிருக்கும். இட்லி வந்து நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் சமையல் கட்டு. இது வந்து பத்தொம்போது வருஷம் ஆகுது வீடு கட்டி. பாருங்கள், செவுரு எல்லாமே வந்து வீணாயிடுச்சு. மழை மழை வந்து ஈரம் காற்று வீணாயிடுது. அது இல்லாமல் அந்த இங்கே வந்து ஓடு போட்டிருப்போம். அண்ணாண்ட வந்து பாதி ஃபுல்லாக வந்து மெத்தையாக தான் இருக்கும். சமையல் கட்டுக்கு மட்டும் நாங்கள் ஓடு போட்டிருக்கிறோம். அது இந்த மெத்தை ஜாயின் இது ஓடு வந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, மேலே மேலே வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாமே வந்து மழை பெய்யும் போது தண்ணி சொக்குது. யாருமே வந்து இந்த மாதிரி ஓடு போடாதீங்க. வீடு கட்டினீங்கன்னா ஃபுல்லாகவே மெத்தை ஓட்டிக்குங்க. நிறையா பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, வீடு அழகாக கட்டுறாங்க, அந்த சமையல் கட்டுக்கு மட்டும் என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாரி ஓடு போட்டு விட்டுடுறாங்க. அது அப்போ வேணால் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நாளாக நாளாக பாருங்கள், அப்படியே அந்த ஜாயின் பண்ண இடத்துல, அந்த ஜாயின் பண்ணாத இடத்துல இருக்கிற ஓடு வெள்ளையாக இருக்குது. அந்த ஜாயின் பண்ண இடத்துல இருக்கிறதுலாம் கரை கரையாக இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே வந்து ரத்தக்கரை மாதிரி வந்து சொட்டு சொட்டாக வந்து தரையில் உழுது. ஃபுல்லாகவே பூர்ணம் பூத்து போச்சு. அது ஃபுல்லாகவே பூர்ணம். எப்படி இருக்கு பாருங்க, ஓடு ஃபுல்லாகவே பூர்ணம் தெரியுதா? அப்படியே கரை கரை கரையாக ரத்தக்கரை மாதிரி பிடிச்சிக்கிச்சு. எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி யாருமே வந்து ஓடு போடாதீங்க. மெத்த ஓ மெத்த ஓட்டுறீங்கன்னா ஃபுல்லாகவே சமையல் கட்டுக்கும் சேர்த்தே வந்து மெத்த ஒட்டிக்கிங்க. முதல்ல வந்து நான் வேலைக்கு போகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, என்னுடைய சமையல் கட்டை வந்து நான் சரி பண்ணணும். எங்கள் மாமனுடைய வருமானம் வந்து குழந்தைங்கள படிக்க வைக்கிறதுக்கு மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. மேற்கொண்டு ஒன்றும் பண்ண முடியல. அதனால் வந்து நான் வேலைக்கு போனதுக்கு காரணமே இந்த சமையல் கட்டில் வந்து கொஞ்சம் டைல்ஸ் போடணும், கொஞ்சம் வந்து ஷெல்ஃபெலாம் வைக்கணும், செவுத்துக்கெலாம் கொஞ்சம் பெயிண்டிங் பண்ணணும், இந்த வேலையெல்லாம் செய்யணும். அதுக்காக தான் நான் முக்கியமாக வேலைக்கு போகிறேன். பார்க்கலாம் என்றைக்கு வந்து இது நடக்குதுன்னு சொல்லிட்டு. இட்லிக்கு வந்து தண்ணி காஞ்சிச்சான்னு பார்த்து நம்ம இட்லி ஊற்றி வச்சுக்கலாம்.
ஏதோ எங்கள் வீட்டில் நடக்கிற என்னால் முடிஞ்ச வீடியோக்களை எடுத்து போடுறேன். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகள் அனைவரும். எப்படியோ வந்து வீடியோவில் நடிக்கிறதுக்கு எங்கள் மாமாவை வந்து எப்படியோ வீடியோக்குள்ளே தள்ளிட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவுக்கு வந்து நடிக்கிறதுக்கு வராரு. அப்படியே எனக்கு நடிக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் வீடியோ பிடிக்கிறதுக்கும் எனக்கு யாரும் சப்போர்ட்டிங் சரியாக கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் என்னுடைய பசங்களும் என்னுடைய வீட்டுக்காரரும் கொஞ்சம் உதவி பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் தான் என்னுடைய சேனலை என்னால் மேலே கொண்டு வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இப்போ தான் கொஞ்சம் வந்திருக்குது. நீங்களும் எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூணு தட்டு இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். மூடிடலாம், வெந்த உடனே பார்க்கலாம். இட்லி வந்துச்சு, நம்ம இட்லி எடுத்துக்கலாம். இப்போ இது பிடிச்சி இட்லி எடுத்தாச்சு. சுட சுட இட்லி சாம்பார். வாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம்.
அவ்வளோதாங்க. இன்றைக்கி நைட்டுக்கு வந்து இட்லி அப்புறம் வந்து சாம்பார். இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்னென்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.